அனைவருக்கும் வணக்கம். தந்தேரஸ் அன்று அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நமக்கு தந்தேரஸ். அந்த தினத்தன்று இந்த 3 பொருளை ஒன்றாக சேர்த்து நம்ம வைத்தாலே நம்ம இல்லத்தில் குபேர சம்பத்து இருக்கும். நம்ம குபேர பூஜையை பார்த்தீங்கன்னா எப்போது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு நான் தனியாக கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க அந்த பதிவு பார்த்துக்கோங்க. தந்தேரஸ் அன்று லட்சுமி குபேர பூஜை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு செய்ய வேண்டிய முக்கியமான நேரமும் நான் கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் குபேரர் பூஜை ஒருவேளை உங்களால் செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த பொருளை நீங்கள் சேர்த்து வைத்தாலே போதும். குபேரருடைய அருளும் லக்ஷ்மியோட அருளும் பரிபூர்ணமாக இருக்கும். நம் இல்லத்தில் தனமும் தானியம் நிறைவாக இருக்கும். நம் இல்லத்தில் வற்றாத செல்வம் எப்போதுமே நிலைத்து இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா மாலை நேரம், குபேரருடைய முகூர்த்த நேரம் அப்படிங்கிற பார்க்கும்போது நமக்கு மாலை நேரம் ஒரு 5:30லேருந்து இரவு நம்ம ஒரு 8:30க்குள்ளே இந்த பரிகாரம் நம்ம செய்திடணும். ஒரு மாலை 6 மணிலேருந்து ஒரு இரவு 8:30க்குள்ளே இதை செய்துக்கோங்க. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. ஏன்னா குபேரருக்கு உரிய நிறம் பச்சை நிறம். அந்த பச்சை நிறத்தில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிறு, அதாவது பாசி பயிறு சொல்லுவோம், பச்சை பயிறுன்னு சொல்லுவோம், பச்சை நிறத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிறு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. அந்த தானியத்தை எடுத்து ஒரு துணியில் வச்சுக்கோங்க. அந்த பச்சை நிற துணியில் வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது பொருளாக ஒரே ஒரு நெல்லிக்கனி கட்டாயமாக தேவை. ஒரே ஒரு நெல்லிக்கனியை அந்த பச்சை பயிருக்குள்ளே வச்சுடுங்க. அடுத்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் 1, 3, 5, 7, 9 இந்த மாதிரி எண்ணிக்கையில் ஒரே ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. இந்த 3 பொருளையும் சேர்த்து நம்ம முடிச்சு போல் கெட்டணும். கெட்டிட்டு ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு 9 முறை சொல்லிக்கோங்க. உங்கள் உள்ளங்கைக்குள்ளே அந்த மூட்டையை கையில் வச்சு நீங்கள் சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற தன தானியம் நமக்கு எங்கே நிறைவாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள் உங்கள் வீட்டில் நல்லா நிறைவாக நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த மூட்டையை வச்சுருங்க. உங்ககிட்ட பணம் நல்லா நிறைவாக இருக்குது அப்படின்னா பணம் வைக்கிற இடத்துல நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு அது பெருகும். நம்ம தானியம் வைக்கிற இடத்துலையும் இந்த மூட்டையை வைக்கலாம். அதாவது கிச்சன்லேயும் நம்ம வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துலையும் நம்ம வைக்கலாம். பணம் நகை இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் நம்ம வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம். இந்த 2 இடத்துல உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல வச்சுருங்க. உங்களுக்கு வற்றாமல் இருக்கும் செல்வம் நல்ல பலன் தரக்கூடிய இதை நீங்கள் செய்து பாருங்கள்.
உங்களுக்கு குபேரனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். 100% உங்களுக்கு இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். செய்து பாருங்கள். எல்லோருமே கட்டாயமாக தன்தேரஸ் அன்றும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்து பாருங்கள். ஆனால் தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜையை செய்கிறது ரொம்ப சிறப்பு இருந்தாலுமே அதற்குன்னு உரிய நாள் தந்தேரஸ் தான். நீங்கள் தந்தேரஸ் அன்றும் செய்யலாம், தீபாவளி அன்றும் செய்யலாம். 2 நாளில் ஏதேனும் ஒரு நாள் செய்யலாம் தாராளமாக. இப்போ நீங்கள் சிறப்பாக தீபாவளிக்கு செய்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு எளிமையாக நீங்கள் இந்த 18ஆம் தேதி செய்துக்கோங்க. லக்ஷ்மி குபேரர் படத்தை எடுத்துட்டு வடக்கு திசை பார்த்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நீங்கள் ஒரு ஸ்வீட் ஏதேனும் ஒரு இனிப்பு வகையானது நைவேத்தியம் பண்ணி 108 போற்றிகள் சொல்லி நீங்கள் வழிபாடு, அந்த குபேரருடைய 108 போற்றிகள் சொல்லி வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் இல்லம் எப்போதுமே செல்வாக்கு இருக்கும். ஏன்னா இந்த தந்தேரஸ் பண வசியத்திற்கு உரிய நாள். நம்ம பணத்திற்காக நம்ம எவ்வளவோ போராடிட்டுருக்கோம். இப்போ எல்லோருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இறைவனை கும்பிடுறதும் சரி, எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுருக்கிறதை எதற்காக நம்ம வைத்திருக்கிறோம்? நல்ல பணம் வேண்டும், வருமானம் வேண்டும், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், செல்வத்துடன் இருக்கணும் அப்படிங்கிறதற்காக தான். ஏன்னா எல்லா வேண்டுதலுமே பணம் சார்ந்து தான் நமக்கு இருக்குதா? இப்போ குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கனால அந்த குழந்தைங்கள படிக்க வைக்க பணம் தேவை. இப்போ ஏதேனும் ஒரு உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போனால் அதுக்கு பணம் தேவை. ஏதேனும் ஒரு பொருள் வாங்கினா பணம் தேவை. ஸோ எல்லாமே நமக்கு பணம் அடிப்படையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது பணத்திற்கே உரிய நாள் தான் அந்த தந்தேரஸ் நாள். ஸோ இந்த நாள் என்று நம்ம வழிபாடு செய்யும்போது பணம் நம்மக்கிட்ட சேரும், இருக்கிற பணம் நம்மக்கிட்ட பெருக ஆரம்பிக்கும். லக்ஷ்மி குபேரோடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். பணம் நமக்கு எல்லோருக்குமே ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஸோ நம்ம கட்டாயமாக இந்த நாளன்று எளிமையாக நம்ம வழிபாடு செய்துட்டு ஏதேனும் நம்மளால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செஞ்சாலே போதும், குபேரனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். வீட்டில் எப்போதுமே தானியங்களும் நிறைவாக, ஓரளவு நிறைவாக நீங்கள் வச்சுக்கோங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரிசி, துவரம்பருப்பு, எண்ணெய், ஊறுகாய், ஒரு சில பொருட்கள் நம்ம நிறைவாக வைப்பது ரொம்ப நல்லது. மஞ்சள், இந்த மாதிரி பொருட்கள் நிறைவாக வைத்திருப்பது மிக மிக நல்ல பலன் கொடுக்கும். இப்போ இந்த தந்தேரஸ் அன்று நம்ம வழிபாடு செய்து பாருங்கள். இப்போ இந்த வருடம் தந்தேரஸ் அன்று வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருடம் தந்தேரஸ் வர்றதுக்குள்ள உங்களுக்கு இப்போ இருக்கிறத விட ஒரு படி மேலே தான் நீங்கள் இருப்பீங்க பொருளாதார முன்னேற்றத்தில். இதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்வீங்க. இப்போ தந்தேரஸ் அன்று முடியல அப்படின்னா நீங்கள் தீபாவளி அன்று வழிபாடு செய்து கொள்ளலாம். லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்று செய்யலாம். இப்போ நான் தந்தேரஸ் அன்றும் பூஜை செய்கிறேன், தீபாவளி அன்று நான் லக்ஷ்மி மகாலட்சுமி பூஜை, சாரி லக்ஷ்மி குபேரருடைய பூஜை நான் செய்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக நம்ம செய்யலாம். ஸோ பணத்திற்குரிய நாள் என்று நம்ம எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்ம லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை செய்யலாம். பணம் வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் ஃபுல்லாக நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது நம்ம இல்லத்தில் சுபிட்சமாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த மூட்டை வச்சுருக்கீங்க இல்லையா பணம் வைக்கிற இடத்துல, இது எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு 3 நாட்கள் கழித்து இல்லை 5 நாட்கள் கழித்து அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு நெல்லிக்கனியை நல்லா இருந்தால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த பச்சை பயிரை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக போட்டுருங்க.
ஏலக்காய் வந்து அந்த பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், வாழ்க்கை மென்மேலும் உயரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.